அப்துல்லா, நான் உங்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்க போறேன். Are you ready?
Yes, I'm ready.
கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கும் நாடு.
ஆமா.
100 கிலோமீட்டருக்கும் மேல் கால்வாய்களை கொண்ட நாடு.
ஆமா.
உலகத்திலேயே மிகப்பெரிய துலிப் மலர் பூங்காவை கொண்ட நாடு.
ஓமா.
ஓமா இல்ல, ஆமா.
ஆமா.
ஆமா. தற்போதும் கம்பீரமாய் நிற்கும் மரத்திலான காற்றாடிகளை கொண்ட நாடு.
ஆமா.
அப்ப இது எந்த நாடு?
எந்த நாடாய்க்கும்?
நல்லா யோசிச்சு பாருங்க.
நெதர்லாந்து.
ஆமா.
அப்படியா?
ஆமா. அப்படின்னு சொன்னா நாங்க இப்ப இருக்கிற நாடு நெதர்லாந்து.
நெதர்லாந்து.
அமைதியின் நாடே, அழகின் மேடே, ஆம்ஸ்டர்டம் தெருக்களில் இசை கேட்குதே, கால்வாய் ஒளியிலே நிலா மிதக்குதே, கனவுகள் எல்லாம் இங்கே நிகழுதே, இது அழகிய நெதர்லாந்தே. உன்னை காண நானும் வந்தேன், ஒனிவா என்று ஓடி வந்தேன், கரங்கள் கோரு என்னுடன் சுற்றி பார்க்கலாம் நெதர்லாந்து. சைக்கிள் ஓட்டி கிராமம் சுற்றி விண்மில்ஸ் பார்த்து புகைப்படம் எடுத்து நீரோடையில் நின்று ஒரு ஹாலண்ட் காப்பி குடிக்க போகலாமா Netherlands?
Hello guys.
Hello friends.
Yes, நாங்கள் வந்து இப்போ நானும் அப்துல்லாவும் நெதர்லாந்துக்கு வந்திருக்கிறோம். நெதர்லாந்திலிருந்து நிறைய விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இருக்கிறோம். இப்போ நாங்கள் இருக்கிறது நெதர்லாந்தினுடைய தலைநகரம் ஆம்ஸ்டர்டாம். இப்போ ஆம்ஸ்டர்டாமில் இருந்து நிறைய விஷயங்களை உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இருக்கிறோம். போகலாம். இது ஓனிவா.
Onyva.
Amsterdam தெருக்களில் கலைகள் பேசுதே, கால்வாய் ஒளியிலே நிலா மிதக்குது, கனவுகள் எல்லாம் இங்கே நிகழுதே, இது அழகிய நெதர்லாந்தே. உன்னை காண நானும் வந்தேனே, ஒனிவா என்று ஓடி வந்தேனே, கை கோர்ப்பியா நீயும் என்னோடு சுற்றி பார்க்கலாம் நெதர்லாந்தை நானும் உன்னோடு.
ஆமாம் கைஸ், நானும் அப்துல்லா இப்போ நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். வந்து ஆம்ஸ்டர்டாம் சிட்டியை வந்து இந்த க்ரூஸ் ஷிப் மூலம் வந்து நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். ஒரு 1 hour tour தான் நாங்கள் இப்போ எடுத்திருக்கிறோம். போயிட்டு பார்க்கலாம் ஆம்ஸ்டர்டாமினுடைய அழகு எப்படி இருக்குது. நெதர்லாந்தினுடைய தலைநகரம் ஆம்ஸ்டர்டாம். இதை நாங்கள் பார்க்கறதுக்காக இப்போ நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். Abdullah, let's go.
Onyva.
படம் பிடிக்க காட்சிகளுக்கு பஞ்சமில்லை, உன்னை விட்டு போக எனக்கு நெஞ்சமில்லை. உன்னை காண நானும் வந்தேனே, ஒளிவ என்று ஓடி வந்தேனே. கால்வாயோரம் நாம் நடந்தால் இரவின் அமைதி இதயம் தொழுதே. கட்சி நாட்டின் இசையே கேட்டால் காதல் இங்கே காற்றில் கலக்குதே.
நாங்கள் வந்து உட்காந்தாச்சு. அப்துல்லா அந்த பக்கம் போங்க. ரைட், ஓகே. இந்த க்ரூஸ் ஷிப்பில் போயிட்டு பார்க்கலாம் எப்படி.
Window open பண்ணியாச்சு.
விண்டோ ஓப்பன் பண்ணியாச்சா? விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நாங்கள் இப்போ க்ரூஸ் ஷிப்புக்குள்ளே இருக்கிறோம். இன்னும் ஒரு 5-10 மினிட்ஸில் வந்து எடுக்கிறதா சொன்னாங்க. ரைட், நாங்கள் போயிட்டு பார்க்கலாம் எப்படி இந்த ஆம்ஸ்டர்டாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது.
இது அழகிய நெதர்லாந்து.
ஆமாம் கைஸ், அழகான இயற்கை, முன்னேற்றமான தொழில்நுட்பம் மற்றும் தனித்துவமான கலாச்சாரத்திற்கு பிரசித்தி பெற்றது தான் நெதர்லாந்து. இப்போ நெதர்லாந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நெதர்லாந்து வந்து துலிப் நாடு அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இதற்கு காரணம் வந்து உலகிலேயே அதிகமான துலிப் மலர்கள் இங்கு தான் விளைகின்றன. கால்வாய்களின் நகரம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ இருக்கிற இந்த ஆம்ஸ்டர்டாம் வர்ணிக்கப்படுது. இதற்கான காரணம் வந்து இந்த தலைநகர் ஆம்ஸ்டர்டாம்ல 100க்கும் மேற்பட்ட கால்வாய்கள் இருக்கிறது தான். அதனால தான் வடக்கின் வெனிஸ் என்றும் சொல்றாங்க. சைக்கிள் பிரியர்களின் சொர்க்கபுரியாகவும் நெதர்லாந்து இருக்குது. நெதர்லாந்தில் சைக்கிள்களின் எண்ணிக்கை மக்கள் தொகை விட அதிகம் என்பது தான் சுவாரஸ்யமான தகவல். நெதர்லாந்தில் கிட்டத்தட்ட 23 மில்லியன் சைக்கிள்கள் இருக்குதான். சாலைகளில் சைக்கிள்களுக்கு தனி பாதைகள் இருக்கிறதோட பலர் ஸ்கூலுக்கு போறதா இருக்கலாம், ஆஃபீஸுக்கு போறதா இருக்கலாம், இல்லைனா பொழுதுபோக்கிற்காக இருக்கலாம், சைக்கிளை தான் பயன்படுத்துறாங்க. கடல் மட்டத்துக்கு கீழே நெதர்லாந்து இருக்கிறது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் கைஸ்? ஆமாம், நெதர்லாந்தின் 26% பகுதி கடல் மட்டத்துக்கு கீழே தான் இருக்குது. கடல் நீரை தடுக்கிறதுக்காக டைக்குகள் என்ற பெரிய அணைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. இவற்றின் மூலமே நெதர்லாந்து தண்ணீரில் மூழ்காமல் இருக்கிறத பாதுகாக்கப்படுகிறது. நெதர்லாந்து மக்கள் உலகிலேயே உயரமானவர்கள் என்பது தான் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஆண்கள் வந்து சராசரியான உயரம் வந்து 183 சென்டிமீட்டராகவும் பெண்களுடைய சராசரி உயரம் வந்து 170 சென்டிமீட்டராகவும் இருக்குது.
திறந்த மனதுடைய கலாச்சாரத்திற்கு நெதர்லாந்தில் பஞ்சமே இல்லை. ஆகவே தான் நெதர்லாந்து உரிமைகளுக்கு முன்னோடியாக இருக்குது. 2001 உலகின் முதலாவது ஒரே பாலின திருமணத்தை சட்டப்பூர்வமாக அங்கீகரித்த நாடும் நெதர்லாந்து தான். உலகின் பல பிரபல டச்சு நிறுவனங்கள் இருக்கின்றன. அதில் முக்கியமான பிலிப்ஸ், மின்னணு பொருட்களுக்கு பிரசித்தி பெற்ற பிலிப்ஸ், அதே போல பியருக்கு பிரசித்தி பெற்ற ஹெய்னிகென், அதே போல GPS தொழில்நுட்பத்திற்கு பிரசித்தி பெற்ற டாம் டாம் ஆகிய நிறுவனங்களுடைய பூர்வீகமும் வந்து நெதர்லாந்து தான். ஆம்ஸ்டர்டாமை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஆம்ஸ்டர்டாம் வந்து நெதர்லாந்தின் தலைநகரம் மற்றும் பண்பாட்டு பொருளாதார மையமாகவும் இருக்குது. இந்த நகர் அதன் அழகிய கால்வாய்கள் மற்றும் வரலாற்று கட்டிடங்கள் மற்றும் கலைகள் மற்றும் தாராள சமூக முறைக்கு பிரபலமாக இருக்குது. தலைநகர் ஆம்ஸ்டர்டாமில் உள்ள கால்வாய்கள் வந்து கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டவையாக இருக்குது. தலைநகரில் ஒரு நாளைக்கு 2 மில்லியன் சைக்கிள் பயணங்கள் நடக்கின்றன அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? கலை மற்றும் வரலாற்றின் நகரமாகவும் ஆம்ஸ்டர்டாம் இருக்குது. வின்சென்ட் வான்கோவின் 200க்கும் மேற்பட்ட ஓவியங்கள், ட்ரம்ப் பிராண்ட் மற்றும் வர்மீர் போன்ற டச்சு ஓவியர்களின் படைப்புகள் காட்சிக்கும் வைக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாம் உலகப் போரில் யூத பெண் அன்னா பிராங்க் தன்னை மறைத்து வாழ்ந்த இடம் அன்னா பிராங்க் வீட்டையும் வந்து நெதர்லாந்து ஆம்ஸ்டர்டாமுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா பார்க்கலாம். துளிப்பூக்கள் மற்றும் டச்சு சீஸ் வந்து ஆம்ஸ்டர்டாம்ல பிரபலமான ஏற்றுமதி பொருளாக கருதப்படுது. ஆம்ஸ்டர்டாம்ல பிரபலமான மற்றும் சர்ச்சைக்குரிய பகுதி தான் ரெட் லைட் டிஸ்ட்ரிக்ட். பாலியல் தொழிலாளர்கள் கண்ணாடி அறைகள்ல இருப்பாங்க. இதை பார்க்கறதுக்காகவே அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இந்த பகுதிக்கு விஜயம் செய்கிறாங்க. ஆனா இந்த பகுதியில புகைப்படம் எடுக்கிறதோ வீடியோ பண்றதோ கட்டாயமாக தடை செய்யப்பட்டிருக்குது. ஆம்ஸ்டர்டாம் ஷிபோல் ஏர்போர்ட் தான் வந்து ஐரோப்பாவிலேயே பிஸியான ஏர்போர்ட்ல 3வது இடத்துல இருக்குது. நெதர்லாந்துல வந்து ஆங்கிலம் பரவலாக பேசப்படுது. கிட்டத்தட்ட 90% வீதமானோர் ஆங்கிலத்தை சரளமாக பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதனால இங்க வாழக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கும் இது ரொம்பவும் ஈஸியா இருக்குது. நேர்மை மற்றும் நேரடி தன்மைக்கு பிரசித்தி பெற்றவர்கள் தான் டச்சு மக்கள். டச்சு மக்கள் நேரடியாக கருத்து தெரிவிப்பதில் பிரபலமானவர்கள். அவர்கள் சுத்தி வளைக்க மாட்டார்கள், நேரடியாகவே சொல்லிவிடுவார்கள். அவர்களின் டச்சு ஹொனஸ்ட்ரி என்று அழைக்கப்படும் பண்பு வெளிப்படையான உரையாடல்களுக்கு பெயர் பெற்றது.
டச்சு மக்கள் வேலையை விட குடும்பம் மற்றும் இன்ப வாழ்க்கைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நெதர்லாந்து மக்கள் திறந்த மனப்பாங்குள்ள ஒரு முன்னேறிய சமூகமாகவும் இருக்குது. உண்மையிலேயே நெதர்லாந்து ஒரு அற்புதமான நாடு. அதன் அழகு, அதன் இயற்கை, அதன் கலாச்சாரம் மற்றும் அதனுடைய முன்னேற்றம் உலகத்தை மேலும் கவர்ந்திழுக்கிறது அப்படி என்று சொன்னா அது மிகையாகாது.
ஓடிவா இந்த பூவழியே, துளிப்பூவே என் கனவழியே. படம் பிடிக்க காட்சிகளுக்கு பஞ்சமில்லை, உன்னை விட்டு போக எனக்கு நெஞ்சமில்லை. உன்னை காண நானும் வந்தேனே, ஒளிவ என்று ஓடி வந்தேனே. கால்வாயோரம் நாம் நடந்தால் இரவின் அமைதி இதயம் தொழுதே. கட்சி நாட்டின் இசையே கேட்டால் காதல் இங்கே காற்றில் கலக்குதே.
நெதர்லாந்துல நைட் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்றத பார்க்கலாம்.
இது அழகிய நெதர்லாந்து. படம் பிடிக்க காட்சிகளுக்கு பஞ்சமில்லை, உன்னை விட்டு போக எனக்கு நெஞ்சமில்லை. உன்னை காண நானும் வந்தேனே, ஒளிவ என்று ஓடி வந்தேனே. கால்வாயோரம் நாம் நடந்தால் இரவின் அமைதி இதயம் தொழுதே. கட்சி நாட்டின் இசையே கேட்டால் காதல் இங்கே காற்றில் கலக்குதே. இது அழகிய நெதர்லாந்து. இது வண்ணங்களின் விடுதலை, அங்கு நீ எண்ணங்களை தொலை. மாயமாகும் உள்ளங்களில் கவலை, இங்கு வாழ்வதே ஒரு கலை.
ஆமாம் காய்ஸ், நாங்கள் இன்றிலிருந்து நிறைய விடயங்களை உங்களோட நெதர்லாந்திலிருந்து பகிர்ந்து கொள்றதுக்கு நானும் அப்துல்லாவும் ரெடியாக இருக்கிறோம்.
அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு உங்களுடைய நண்பர்களோடையும் நீங்கள் அப்போ பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம பதிவு செய்யுங்க. இது ஒனிவா.
ஒனிவா.
Onyva என்று ஓடி வந்தேனே, கை கோர்ப்பியா நீயும் என்னோடு. சுற்றி பார்க்கலாம் நெதர்லாந்தை நானும் உன்னோடு.